நம ஓம் விஷ்ணுபாதாய கிருஷ்ணபிரேஸ்தாய பூதலே ஸ்ரீமதே பக்திவேதாந்த சுவாமி நிதி நாமினே. நமஸ்தே சாரஸ்வதே தேவே கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதிம் பாশ্চাত্য தேசதாரிணே. ஸ்ரீல பிரபுபாதர் திருவடிகளே சரணம். ஹரே கிருஷ்ணா. பக்தர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நாம் ஸ்ரீமத் பகவத்கீதையின் முதலாவது அத்தியாயம் பதிமூன்றாம் ஸ்லோகத்தையும் அதன் அர்த்தத்தையும் மற்றும் அதனைத் தொடர்ந்து பதினான்காம் ஸ்லோகத்தினையும் உச்சரித்து அதற்கான மொழிபெயர்ப்பையும் விளக்கத்தையும் காண்போம். தத சங்காश्च பேர்யश्च பணவானக கோமுகாக சஹசைவாபியஹன்யந்த ச சப்தஹ துமுலோ அபவத். இதற்கான வார்த்தைக்கு வார்த்தை அர்த்தத்தை நாம் காண்போம். ததஹ என்றால் அதன் பின் என்று அர்த்தம், அதற்கு பிறகு. ஷங்காக, ஷங்கம் என்றால் சங்கு, ஷங்காக என்றால் சங்குகள், ச மேலும் அல்லது மற்றும், பேரியக, பேரியம் என்றால் பெரிய பெரிய குழல்கள், வளைந்திருக்கக்கூடிய அந்த குழல்கள் என்று பெயர். ச சன மேலும், பணவானக, பணவா என்றால் முரசுகள் மற்றும் பறைகள், கோமுகாக கொம்புகள், சஹசா உடனே திடீரென, ஏவ நிச்சயமாக, அபியஹன்யந்த ஒரே நேரத்தில் முழங்கின, ச அந்த, சப்த ஒலி, துமுலக கிளர்ச்சியூட்டக்கூடிய விதத்தில், அபவத்து ஆனது அல்லது இருந்தது. இதற்கான தமிழ் அர்த்தம், அதன் பின் சங்குகள், முரசுகள், பறைகள், கொம்புகள் என அனைத்தும் திடீரென ஒரே நேரத்தில் முழங்க அதன் ஒலி பெரும் அதிர்வை ஏற்படுத்தியது. இதற்கான பொருளுரையை நம்முடைய ஆச்சாரிய ஸ்ரீல பிரபுபாதர் வழங்காததால் அடுத்த ஸ்லோகத்திற்கு நாம் செல்வோம். ததஸ்வேதைர் ஹயைர்யுக்தே மகதி ஸ்யந்தனே ஸ்திதௌ மாதவ பாண்டவச்சைவ திவ்யௌ சங்கௌ பிரதத்மதுஹு. இதற்கான வார்த்தைக்கு வார்த்தை அர்த்தம். ததஹ, ததஹனா அதன் பிறகு, ஸ்வேதைஹி, ஸ்வேத வர்ணம் அப்படின்னா வெண்மை நிறம்னு அர்த்தம். சில பேர் ஸ்வேதா அப்படின்னு கூட பேர் வச்சிருப்பாங்க, அப்படின்னா வெண்மை நிறத்தில் உள்ளவள் அப்படின்னு அர்த்தம். அப்ப ஸ்வேதைஹி அப்படின்னா வெண்மையான, ஹயைஹி குதிரைகள், அதாவது வெண்மையான குதிரைகள் என்று அர்த்தம். யுக்தேஹே, யுக்தேன இணைக்கப்பட்ட, மகதிஹி, மகத்தினா மகத்துவம் பொருந்திய, மிகச்சிறந்த அப்படின்னு சொல்லலாம். ஷந்தனே ரதத்தில், ஸ்திதௌ அமர்ந்திருந்த, மாதவக, மாதவனா பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை குறிக்கக்கூடிய மற்றொரு நாமம். மாதவ என்றால் திருமகளின் கணவன் என்று அர்த்தம். பாண்டவக, பாண்டவ அப்படின்னா அந்த இடத்துல அர்ஜுனனை குறிக்கக்கூடிய வார்த்தை, பாண்டுவின் புத்திரம், புத்திரன் என்று அர்த்தம். ச மேலும், ஏவ நிச்சயமாக, திவ்யௌ என்றால் திவ்யமான அல்லது தெய்வீகமான என்று பொருள். ஷங்கௌ சங்குகளை, ஷங்க அப்படின்னா ஒரு சங்கம் நம்ம சொல்றோம், ஷங்கௌ அப்படின்னு சொல்லும்போது இரண்டு சங்குகளை குறிக்கும். அதாவது கிருஷ்ணர் ஊதக்கூடிய அந்த சங்கு மற்றும் அர்ஜுனன் ஊதக்கூடிய அடுத்த சங்கு. பிரதத்மதுகு ஊதினர் அல்லது முழக்கினர். இதற்கான அந்த கோர்வையான தமிழ் அர்த்தத்தை பார்ப்போம். மறுதரப்பில் வெண்மையான குதிரைகள் பூட்டிய மிகச்சிறந்த ரதத்தில் அமர்ந்திருந்த பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரும் அர்ஜுனனும் தங்கள் தெய்வீகமான சங்குகளை முழக்கினர். இந்த ஸ்லோகத்திற்கு நமது ஆச்சாரிய ஸ்ரீல பிரபுபாதர் மிக அழகான ஒரு ஆன்மீக விளக்கத்தை அளிக்கிறார். அதாவது இதற்கு முந்தைய ஸ்லோகத்தில் பீஷ்மதேவர் தனது சங்கை ஊதி துரியோதனனுக்கு மகிழ்ச்சியை ஊட்டினார் என்று பார்த்தோம். இந்த ஸ்லோகத்தில் பீஷ்மதேவர் ஊதிய சங்குடன் ஒப்பிடுகையில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரும் அர்ஜுனரும் தம் கைகளில் ஏந்திய சங்குகளானது தெய்வீகமானவை என்று புகழப்படுகின்றன. அந்த தெய்வீக சங்குகளின் ஒளி பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பாண்டவர்களின் தரப்பில் இருந்ததால் எதிர்த்தரப்பினருக்கு வெற்றி வாய்ப்பே இல்லை என்று அறிவித்தது போல ஒலித்தது. இங்கே நம்முடைய ஆச்சாரிய ஸ்ரீல பிரபுபாதர் மகாபாரதத்திலிருந்து இது தொடர்புடைய ஒரு ஸ்லோகத்தை எடுத்து மேற்கோள் காட்டி பேசுகின்றார். ஜயஸ்து பாண்டு புத்திராணாம் ஏஷாம் பக்ஷே ஜனார்தனா. மற்றொரு முறை சொல்கிறேன். ஜயஸ்து பாண்டு புத்திராணாம் ஏஷாம் பக்ஷே ஜனார்தனா. இதற்கான அர்த்தம், பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் பக்கம் இணைந்திருக்கும் பாண்டவர்களுக்கே வெற்றி நிச்சயமாக உள்ளது என்பதுதான். அதாவது தனது பரமபதியிடமிருந்து எப்போதும் பிரியாதவளாகிய திருமகள் பகவான் எங்கு இருப்பாரோ அங்கேயே நிலைத்திருப்பாள். எனவே ஸ்ரீ கிருஷ்ணரின் அல்லது விஷ்ணுவின் சங்கொலியின் தெய்வீக முழக்கம் அறிவித்தது போல அர்ஜுனனுக்காக வெற்றியும் செல்வமும் காத்திருந்தன. மேலும் இவ்விரு நண்பரும் அமர்ந்திருந்த அந்த ரதம் இருக்கிறதல்லவா, அது முன்பு ஒரு முறை அக்னி தேவனால் அர்ஜுனனுக்கு பரிசாக அளிக்கப்பட்டது. மூ உலகிலும் எங்கு சென்றாலும் எல்லா திசைகளையும் வெல்லக்கூடிய ஆற்றல் பெற்ற ரதம் என இங்கு குறிப்பிடப்படுகின்றது. இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், தர்மத்தின் சப்தம் எப்போதும் தெய்வீகமானது என்பதால் அதுவே சக்தி வாய்ந்ததும் ஆகும்.
தர்மம் என்றால் என்ன? தர்மம் து சாக்ஷாத் பகவத் பிரணீதம். தர்மம் என்பது சாக்ஷாத் பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரால் நமக்கு கொடுக்கப்பட்ட விஷயம், உபதேசம். ஆகையால் தான் அதை நாம் பின்பற்றும் போது நம்மிடமிருந்து வருகின்ற அந்த பேச்சுக்கள் மிக சக்தி வாய்ந்ததாக இருக்கும். அதர்மத்தை பேசுபவர்கள் மேலோட்டமாக பார்க்கும்போது தைரியமாக பேசுவது போல் காணப்பட்டாலும் கூட அந்த தைரியம் கூனி குறுகித்தான் இருக்கும். ஆனால் தனது வாழ்க்கையில் பகவானால் வழிகாட்டியபடி வாழ்கின்ற ஒருவன் பேசுகின்ற பேச்சு தைரியமானதாகவும் சக்தி மிகுந்ததாகவும் இருக்கும். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட சில சூழ்நிலைகள் நாம் உணர்ந்திருக்கலாம். உதாரணமாக, பொய் பேசுவதற்குத்தான் ஒரு நபர் அதிகமாக சிந்திக்க வேண்டும், பல முறை பயிற்சி எடுக்க வேண்டும். அப்படி பேசும்போதும் கூட பலவிதமான தயக்கம் கலந்த பயம் கலந்த உணர்வு வெளிப்படுவதை தெளிவாக காணலாம். ஆனால் உண்மை பேசுவதற்கு அப்படிப்பட்ட பயமோ தயக்கமோ தேவை கிடையாது. தெளிவாக தைரியமாக உறுதிப்பட பேசுவதையும் காணலாம். அதனால்தான் தர்மத்துடன் செயல்பட வேண்டும், சத்தியத்தை மட்டுமே பேச வேண்டும் என்று கூறுகின்றோம். அவ்வாறு யார் செயல்படுகின்றாரோ அவர்கள் பக்கம் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் இருப்பார். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் எவர் பக்கம் இருக்கின்றாரோ அவர்களுக்குத்தான் தொடர்ந்து வெற்றியே உண்டாகும். ஒருவேளை சில சமயங்களில் தோல்வி போல சில சூழ்நிலைகள் காணப்பட்டாலும் அதுவும் அந்த பக்தருக்கு சக்தியூட்டுகின்ற மற்றொரு ஏற்பாடாகத்தான் இருக்கும். மேலும் செல்வம் வேண்டும் என்ற வேட்கையில் பல பேர் தவறான வழிகளில் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒருவேளை அவர்கள் தந்திரமான முறையில் அதில் வெற்றி பெற்றாலும் கூட அவ்வாறு பெற்ற செல்வத்தினால் அவர்கள் பெரிதாக மகிழ்ச்சியை அடையப் போவது கிடையாது. ஆனால் தர்மத்தின்படி செயல்படக்கூடிய நபர்கள் அவர்களுடைய பக்கம் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் இருப்பதால் சாக்ஷாத் லக்ஷ்மி தேவி கூட அவர்கள் பக்கம்தான் துணையாக இருப்பார். அவ்வாறு லக்ஷ்மி தேவியின் கடாட்சத்தை பெறுவதன் மூலம் நமக்கு கிடைக்கின்ற செல்வம் இருக்கின்றதல்லவா, அது நமக்கு மகிழ்ச்சியை மேலும் மேலும் தரக்கூடியதாகத்தான் இருக்கும். அதனால்தான் தர்மத்தின்படி பெற்ற செல்வங்களை சேர்க்க ஒருவர் முயற்சி செய்ய வேண்டும், அதர்மத்தின்படி அல்ல. அநியாயமான முறையில் செல்வம் சேர்ந்தவர்கள் அனைவரும் லக்ஷ்மி தேவியின் கடாட்சத்தை பெற்றவர்கள் என்று அர்த்தமும் கிடையாது. எந்த ஒரு செல்வத்தினால் ஒருவர் அன்பு, அகங்காரமற்ற தன்மை, பொறாமையற்ற தன்மை போன்ற உயர்ந்த குணங்களை பெற்று மகிழ்ச்சி அடைகின்றாரோ அதுவே லக்ஷ்மி தேவியின் கடாட்சத்தினால் பெற்ற செல்வம் என்று பொருள். அதுவே நமக்கு அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கும் உதவியாக இருக்கும். இல்லை என்றால் இடைப்பட்ட காலத்தில் அவைகள் அனைத்தும் காணாமல் போகும். அதே போல இங்கே மகத்துவம் பொருந்திய ரதத்தினை அக்னி தேவரிடமிருந்து அர்ஜுனன் பரிசாக பெற்றதை காண்கிறோம். அதுபோலவே நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நாம் தர்மத்தின்படி வழி நடந்தால் நிச்சயம் நமக்கு பல்வேறு விதமான சக்திகளும் கூட பரிசாக அவ்வப்போது கிடைக்கும். ஆகையால் எப்போதும் நாம் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் வழிநடத்தலின்படி நடக்கின்ற நபர்களாக மாறுவோமாக.
அதற்கு சிறந்த மார்க்கம் ஸ்ரீமத் பகவத்கீதையை அன்றாடம் கேட்டு மனதில் பதிய வைத்து அவ்வப்போது தன்னுடைய வாழ்க்கையில் பின்பற்றவும் முயற்சிக்க வேண்டும். இவ்வாறு நாம் இந்த ஸ்லோகத்திலிருந்து இந்த செய்தியை எடுத்துக்கொண்டு அடுத்த பதிவில் ஸ்ரீமத் பகவத்கீதை அத்தியாயம் ஒன்று ஸ்லோகம் எண் பதினைந்தை காண்போம். அதேபோல் இதற்கு முந்தைய ஸ்லோகங்களையும் அதன் அர்த்தங்களையும் நம்முடைய ஹரே கிருஷ்ணா தமிழ் யூடியூப் சேனலில் பதிவிட்டிருக்கிறோம். ஆகையால் அதையும் நம்முடைய யூடியூப் சேனலில் சென்று காணுமாறு அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கின்றோம். இதுவரை நம்முடைய ஹரே கிருஷ்ணா தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். அப்போதுதான் நாம் அடுத்தடுத்ததாக வெளியிடப்படும் வீடியோக்களின் நோட்டிஃபிகேஷன்கள் தங்களை வந்தடையும். இன்றைய பதிவில் எடுத்துரைக்கப்பட்ட செய்தியின் மீது தங்களுக்கு ஏதேனும் கேள்விகள் அல்லது சந்தேகங்கள் இருந்தால் தயங்காமல் கமெண்ட் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும் அல்லது இந்த டிஸ்பிளேயில் தெரியும் வாட்ஸ்அப் எண்ணுக்கும் மெசேஜ் மூலம் தெரிவிக்கலாம். எல்லா புகழும் ஸ்ரீல பிரபுபாதருக்கே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.